ஹரிபாட் அபங்கம் 27வது நிறைவு. சர்வசுக கோடி, சர்வசுக கோடி சாஹி சாஸ்திரே நிவடி அடிகமா அர்த்தகடி ரகும் நகோ. அடிகாவகார சர்வ சம்சார மாயாயரசார ஹரிவீன நாம மந்திர ஜப கோடிஜால பாப கிருஷ்ணநாமின் சங்கல்ப தருணீராகே நிஜவிருத்தி காடி சர்வ மாயா ஜோடி இந்திரியா சவடி லகோ நகோ தீர்த்தே விருத்த பாவ கரி கருணா சாந்தி தயா பகுணா ஹரி கரி ஞானதேவா பிரமாண நிவృత్తి தேவி ஞான சமாதி சஞ்சீவன ஹரிபாட்டி சமாதி சஞ்சீவன ஹரிபாட்டி சமாதி சஞ்சீவன ஹரிபாட்டி ஹரிமுகே மனா ஹரி முகே மனா புண்ணியாச்சி கணனா கோண கரி. கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. இந்த அபங்கத்துடைய பாவார்த்தம் 6 சாஸ்திரங்களிலிருந்து எடுக்கப்பட்ட நாம சங்கீர்த்தனம் எல்லாவற்றிற்கும் தலைமையாக இனிமையான மார்க்கம். அரை பொழுது கூட நாம சங்கீர்த்தனம் என்று சும்மா இருக்காது. சம்சார சாகரத்தில் இருக்கும் விவகாரங்கள் அனைத்தும் பாவார்த்தம் பொய்யானவை. ஹரிஸ்மரணம் இல்லாதபடி அதை வியர்த்தமாக்கிவிட்டு பிறப்பு இறப்பு என்ற சம்சாரத்தில் சிக்கிக்கொள்ளாதே. நாம மந்திரம் எத்தனை கோடி பாபங்கள் பண்ணி இருந்தாலும் அழித்துவிடும். கிருஷ்ணநாமத்தை மனதில் சங்கல்பம் செய்து கொள், சாராத்தை எடுத்துக்கொள், மாயைகளை விட்டுவிடு. இந்திரியந்தால் உண்டாகும் போகங்கள் ஒட்டிக்கொள்ளாதே. தீர்த்த விரதங்கள் பாவத்தோடு தரித்துக்கொள். கருணை, சாந்தி, தயை இவைகளுடத்தில் இருக்கும்படி பகவான் செய்வார்.
ஞானதேவராகிய நான் சொல்லுகின்றேன். ஸ்ரீ நிவிர்த்திநாத எனக்கு சொல்லிக் கொடுத்த பிரமாணத்தை சொன்னேன். அதை ஹரிஸ்மரணம் என்ன எனக்கு சஞ்சீவன சமாதியாக கொடுத்தது. மாவுலி ஞானேஸ்வர மகாராஜிக்கு மகாராஜின் ஹரிபாட் சம்பூர்ணம். புண்டலிகா வரதே ஹரிவிட்டல். ஸ்ரீ ஞானதேவ துகாராம். ஸ்ரீ ஞானதேவ துகாராம். ஸ்ரீ ஞானதேவ துகாராம். ஸ்ரீ ஞானதேவ துகாராம்.